MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு ஆன்மீக தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஆம் நேயர்களே, வைகாசி விசாகத்தின் சிறப்புக்கள், வைகாசி விசாக வழிபடும் முறை, வைகாசி விசாகத்தின் பலன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் விசாக நட்சத்திரமும் இணையும் நாள் வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் நட்சத்திரமான விசாகத்தில்தான் முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதேபோல் இதே நாளில்தான் யமதர்மன் அவதரித்த நாளாகவும் கூறப்படுகிறது. விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டு என்கின்றன ஜோதிட சாஸ்திரங்கள். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த தினமாக இருப்பதாலும் நெருப்பிலிருந்து முருகன் அவதரித்ததாலும் முருகனை குளிர்விக்க பக்தர்கள் பால் குடம் எடுத்து வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். முருகனின் ஆறுபடை வீடுகளிலும் வைகாசி விசாகம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்படும். இந்நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும், பகை விலகும் என்கின்றன ஜோதிட சாஸ்திரங்கள். பொதுவாக குழந்தை பேறு கிடைக்க கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வதை போல் முருகன் அவதரித்த இத்தினத்தில் விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொண்டால் முருகப்பெருமானே மகனாக பிறப்பார் என்ற நம்பிக்கை இருந்து வருகிறது. நடப்பாண்டுக்கான வைகாசி விசாகம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டுக்கு தொடங்கி மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இந்நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இவைகளை படித்து வரலாம். இதனை படிக்க இயலாதவர்கள் முருகனுக்கு உரிய மூல மந்திரமான ஓம் சரவணபவ என்று கூறினாலே போதும், முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைத்துவிடும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முருகனை வழிபாடு செய்தாலே பிரச்சனைகள் அனைத்தும் தெரித்து ஓடிவிடும். இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானை மனம் உருகி வழிபாடு செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். ஓம் சரவணபவ. நன்றி நேயர்களை, சப்ஸ்கிரைப் செய்து ஆதரித்து வரும் அத்துணை நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த அற்புத ஆன்மீக தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.